தற்போதைய அண்மை செய்தி, நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் கொலை செய்யப்பட்டு ஓர் ஆண்டாகியும் நடவடிக்கை இன்னும் எடுக்கப்படாதது குறித்து நாம் அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜெயக்குமார் தனசிங் மர்மமான முறையில் உயிரிழந்து ஓர் ஆண்டுகளாகியும் இதுவரை இந்த சம்பவம் தொடர்பாக யாரும் கைது செய்யப்படவில்லை. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் தரும் தகவல்களை இப்போது பார்க்கலாம். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிக்கந்தர், நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள கரைச்சுத்துப்புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார் தனசிங். இவர் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருந்தார். இவர் கடந்த ஆண்டு இரண்டாம் தேதி கடந்த ஆண்டு மே மாதம் இரண்டாம் தேதி தனது வீட்டிலிருந்து சென்றவர் தங்கள் வீடு திரும்பவில்லை என்று அவரது மகன் அங்குள்ள காவல் நிலையத்தில் புகார் செய்ததை தொடர்ந்து அவரது உடல் வந்து வீட்டிற்கு அருகிலேயே பாதி எரிக்கப்பட்ட நிலையில் அந்த உடல் என்பது கிடைத்தது. இது தமிழகம் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியதாக இருந்தது. குறிப்பாக இந்த வழக்கு தொடர்பாக அங்குள்ள காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்ட போது அந்த வழக்கு என்பது தனியாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று சிபிசிஐடி திருநெல்வேலிக்கு மாற்றப்பட்டது. இந்த சிபிசிஐடி போலீசார் கிட்டத்தட்ட இந்த வழக்கு தொடர்பாக நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் நேரடியாக காவல் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டு விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டது. இதில் அவரது மனைவி, மகன்கள் மற்றும் மகள் ஆகியோரும் இதில் முக்கிய பிரமுகர்களாகவும், மேலும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் மற்றும் முன்னாள் காங்கிரஸ் கட்சியோட தலைவர் தங்கபாலு உள்ளிட்டவர்களிடம் அந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டது. கிட்டத்தட்ட ஓராண்டுகள் ஆகியும் இதுவரை அந்த வழக்கு தொடர்பாக துப்பு துலக்கப்படாமல் இருந்து வருகிறது. என்றால் மற்ற காவல் நிலையங்கள் என்பது சட்டம் ஒழுங்கு காவல் நிலையங்கள் என்றால் மிக அனைத்து வழக்குகளும் இருக்கும். ஆனால் சிபிசிஐடியில் இந்த ஒரே ஒரு வழக்குகள் தான் மிகவும் இவங்க மிக சிறப்பாக அந்த வழக்குகளை விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் இவர்களுக்காக இந்த வழக்கு என்பது ஒதுக்கப்பட்டது. ஆனால் சிபிசிஐடி அலுவலகத்தில் ஒதுக்கப்பட்ட பிறகும் ஓராண்டு ஆகியும் இதுவரை ஜெயக்குமார் உயிரிழந்தது கொலையா அல்லது தற்கொலையா என்பதுதான் ஒரு மர்மமாக இன்னும் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான பேச்சுமுத்து நம்மிடம் இருக்கிறார். ஐயா வணக்கம் ஐயா. நீங்க வந்து ஒரு வந்து வழக்கறிஞரும் கூட, குறிப்பாக இது போன்ற ஒரு வழக்குகள் நீங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட சிபிசினாலே இந்த ஒரு வழக்குகள் தான் விசாரிப்பாங்க. ஒரு வருஷம் ஆகியும் இன்னும் அதற்கான வழக்குகள் தொடர்பான எந்த விவரங்களும் வெளியே வரல. எப்படி பாக்குறீங்க வழக்கறிஞர்?
இல்ல, இது வந்து ஒரு சில நூற்றிலும் ஒரு சில அரிதிலும் அரிதான வழக்குகள் இது போன்று தாமதமாக வழக்கு விசாரணை நடைபெறும். ஏறக்குறைய நீங்க நீங்க சொன்னது போல ஒரு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இறந்தவர் காங்கிரஸ் கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட தலைவர், முக்கிய பிரமுகர். அவருக்கு அவர் ஒப்பந்தக்காரர் என்று கூறப்படுகிறது. ஒப்பந்த ரீதியிலான பிரச்சனையா அல்லது குடும்ப பிரச்சனையா அல்லது அரசியல் ரீதியான பிரச்சனைகளா என்பதை என்பதை ஆராய வேண்டும். அவருடைய உடல் எரிந்த நிலையில், பாதி எரிந்த நிலையில் எடுக்கப்பட்டது. ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு முக்கிய பிரமுகர், நீங்கள் ஏற்கனவே அழகாக குறிப்பிட்டீர்கள், அதை சொன்னதைப் போல எல்லாண்டோ சட்ட ஒழுங்கு காவல் நிலையத்தில் பல்வேறு வழக்குகள் நூற்றுக்கணக்கில், ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில் குவிந்து கிடக்கிறது. குறிப்பிட்ட அரிதிலும் அரிதான சில வழக்குகளை சிறப்பான முறையில் நுண்ணறிவு பிரிவு அதை விசாரித்து அந்த வழக்கை முடிப்பதற்காக தான் சிபிசிஐடிக்கு இந்த வழக்கு மாற்றப்படுகிறது. இந்த வழக்கு விடயத்தில் சிபிசிஐடி உயர் அதிகாரிகள், ஐஜி சார் அவர்கள், அதுக்கு மேற்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இந்த வழக்கில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அது கொலையா தற்கொலையா என்பதை விரைந்து விசாரணை செய்ய வேண்டும். முக்கிய பிரமுகர்களுக்கு ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா என்பதை முடிவு செய்ய வேண்டும். ஒரு ஒரு வழக்கு சொல்லாக, நம்ம திருநெல்வேலியில் வழக்கு சொல்லாக சொல்வார்கள், புகை போகாத இடத்துக்கும் தமிழ்நாடு போலீஸ் போகும் என்பார்கள். காவல்துறையின் சிறப்பை அவ்வாறு கூறுவார்கள். ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை என்று போராட்ட பாராட்டப்படுகிறது. நம்ம என்னுடைய கருத்து, என்னுடைய அனுபவத்தில் தமிழகத்துக்கு நிகரானதான் காவல்துறை. உலகத்தில் தமிழ்நாட்டில் தமிழ் தமிழக காவல்துறை தான் ஆகச்சிறந்த காவல்துறை என்று நான் சொல்வேன். இது அதிகப்படியான நுண்ணறிவு பிரிவுகள், சிபிசிஐடி இருக்கிறது, ஓசிஐ இருக்கிறது, எஸ்பிசிஐடி இருக்கிறது, எண்ணற்ற நுண்ணறிவு பிரிவுகள், ஒவ்வொரு துறைக்கும் எண்ணற்ற நுண்ணறிவு பிரிவுகள். என்னை பொறுத்தவரையில் எனது கருத்து, முக்கிய வழக்குகளில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்காமல் இருப்பதற்கு காரணம் அரசியல் தலையீடு இருக்குமோ அல்லது அரசியல் தலையீடு இருக்குமோ என்கின்ற ஐயம் ஏற்படுகிறது. காவல்துறையில் இரண்டு சதவீத அதிகாரிகள் தவிர தொண்ணூத்தி எட்டு சதவீத அதிகாரிகள் நேர்மை மிக்கிறவர்கள், எண்ணற்றவர்கள், ஆகச்சிறந்த அறிவாளிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், தமிழகத்தில் ஆகச்சிறந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள். குறிப்பிட்ட அதிகாரிகளை நியம என்னுடைய கருத்து, காவல்துறையை எளிமையாக கண்டுபிடிக்கலாம், எளிமையாக இந்த வழக்கை கண்டுபிடிக்கலாம், முடித்து வைக்கலாம், சார்ஜ் ஷீட் விரைந்து தயாரிக்கலாம். இதனுடைய அரசியல் பின்புலம், அரசியல் தலையீடு எதுவும் இருக்குமோ அல்லது இவர்களுக்கு வேண்டிய அதிகாரிகள் யாரும் இருப்பார்களோ என்பது என்னுடைய ஐயப்பாடு இருக்கலாம். காவல்துறை நினைத்தால், நம்முடைய காவல்துறை நினைத்தால் உடனடியாக அதை கண்டுபிடிக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
இல்ல, நீ நீங்க சொல்ல பார்த்தா அரசியல் ரீதியான மோதல் இருந்ததுன்னா விரைந்து சென்று காவல்துறை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அரசியல் ரீதியாக இருந்தால் இருக்கலாம். அது யார் என்ன என்பதை உளவு பிரிவு தான், சிபிசிஐடி தான் கண்டுபிடிக்க வேண்டும். சிபிசி அரசியல் தலையீடு இருக்கலாம், நேர்மை மிக்க அதிகாரிகளை கட்டி போடுகிற அரசியல்வாதிகள் இருக்கலாம், நேர்மையாக செயல்படுகிற கீழ் வேலை செய்கிற பணியா அதிகாரிகளை உயர் அதிகாரிகள் யாரும் இருக்கலாம். நான் ஏற்கனவே சொல்ல நூற்றில் இரண்டு சதவீத அதிகாரிகள் இருக்கலாம். நேர்மை மிக்க அதிகாரிகளை நியமித்து இதற்கென்று அதிகாரி நியமித்தால் கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம். நான் இது இது இதுவரை விசாரணை சென்றிருக்கிற அதிகாரிகளை நாம் குறை கூறவில்லை. அவர்கள் விரைவாக இந்த வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும்.
இப்போ இல்ல, சமீபமா பாத்தீங்கன்னா இந்த வழக்கு கிட்டத்தட்ட ஓராண்டுகள் இன்னைக்கோட நிறைவு ஓராண்டு.
ஒரு நாள் ஆயிடுச்சு. நேரம். ஆமா
ஆனா இருந்தாலும் இதுவரை அவர்களுக்கான இந்த வழக்கு தொடர்பான எந்தவித தகவலும் இல்லாமல் காவல்துறையினர் திணறிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
ஏன்னா சிபிசிஐடி காவல்துறை நீங்க தெரிவித்தது போலவே இவர்களுக்கான வேலை என்பது இது மட்டும்தான்.
ஆமா ஆமா
எவ்வளவோ வாகனங்கள், கட்டிடங்கள் மற்றும் அனைத்து வசதிகளும் இவங்களுக்கு இருக்கு.
நிச்சயமா.
ஆனா இதற்கு பிறகு இவங்களால கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் இந்த வழக்கு என்ன மாதிரியான கோணத்தில் செல்லும்?
என்னை போன்ற சமூக ஆர்வலர்கள் சிபிசிஐடி முடிக்கவில்லை, வழக்கம் போல சிபிஐ தான் கோரிக்கை கோரிக்கை வைக்க வைக்க வேண்டியிருக்கும். சிபிஐ கோரிக்கை வேண்டும். அழகாக கண்டுபிடிக்கலாம். அழகாக இவர்கள் மீண்டும் அதிகமான முயற்சி எடுத்து அவருடைய சிரத்தை என்னென்ன சிரத்தைகள் அவர்களுக்கு தான் தெரியும். வழக்கு விசாரணை ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கு, இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதை விசாரிக்கிற ஐஓக்கு தான் தெரியும். அதில் என்ன சிரமம் இருக்குங்க மேலதிகாரிகள் உயர் அதிகாரிகளுக்கு தெரியணும். விசாரிக்கக்கூடிய அதிகாரிகள் கைகள் கட்டப்படுகிறதா, அவர்களுக்கு வேற ஏதாவது குறுக்கீடு இருக்கிறதா, அரசியல் தலையீடு இருக்கிறதா, அல்லது உயர் அதிகாரி தலையீடு இருக்கிறதா என்பதை இவர் இந்த விசாரிக்கக்கூடிய இதை விசாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வந்து மேலதிகாரிகள் தகவல் தெரிவிக்க வேண்டும். ஓராண்டு நிறைவு பெற்றுவிட்டது.
இல்ல, குறிப்பாக தமிழக முதலமைச்சர் சொல்றார் சட்டசபையிலே என் காவல்துறை என்பது மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆனா ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். கிட்டத்தட்ட ஓராண்டு ஆகியும் நீங்க தெரிவித்த போல இந்த வழக்கு என்பது சிபிசிஐடி போலீசாரால் கண்டுபிடிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருப்பதாக தான் ஒரு அர்த்தம்.
முதல்வர் இல்ல முதல்வர் சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். காவல் காவல்துறை சிறப்பாக செயல்படுகிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். பிறகு ஏன் ஜெயக்குமார் மரணத்தை கண்டுபிடிக்க இயலவில்லை? ஓராண்டுகள் ஆகியும் முதல்வர் அவர்கள் அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது யார் யார் செய்தார்கள், கொலையா தற்கொலையா எங்களுக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. அதுக்கு சிபிசிஐடி தான் கண்டுபிடிக்க வேண்டும், வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும், வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும்.
வெளிப்படையா தெரிவிக்கணும்.
நம்புவோம், மிக விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என நம்புவோம்.
இல்ல, குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த கூலிப்படைகளை கொண்டு இது மாதிரி கொலைகளோ மற்றதோ நடந்தால் அவர்களை கண்டுபிடித்து விடலாம். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் மிக அதிகமாக இருக்கலாம் என்று ஒரு சந்தேகமும் இருக்கு. இது தொடர்பாகவும் அவங்க வரக்கூடிய வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய, குறிப்பாக பல்வேறு நாட்டிலிருந்து வரக்கூடிய கூலிப்படைகள் தங்களுடைய தடயங்களை எல்லாம் அழித்து விட்டு தான் செல்வதாகவும் சொல்லப்படுகிறது. அது தொடர்பாக உங்களோட தகவல் இருந்தா சொல்லுங்க.
இல்ல, அது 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 அதான் நான் சொன்னேன், நம் நம்மளுடைய உளவுத்துறையை மிஞ்சினது உலகத்தில் எங்கேயும் கிடையாது. நம்ம கடலோர காவல்படை இருக்கு, கடலோர உளவுப்படை இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், பல்வேறு நுண்ணறிவு பிரிவுகள், கியூ பிரான்ச்சுகள் இருக்கிறது. அப்ப அவ்வளவு எளிதாக நம்மளது உளவுத்துறையை தாண்டி வெளிமான வெளிநாட்டிலிருந்து கூலிப்படைகள் வந்து இங்கு கொலை செய்துவிட்டு வெளியே செய்து சென்று விடுவார்கள் என்று சொல்வது அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அது விசாரணை இருக்கும்.
விசாரணையில் இருக்கும்.
அது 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 தமிழகத்தில் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
நிச்சயமாக நேரடியாக சமூக ஆர்வலரும் வழக்கறிஞர் பேச்சுமுத்து நம்மிடம் நன்றாக தெரிவித்தார். ஏனென்றால் இந்த வழக்கு என்பது ஓர் ஆண்டுகள் ஆகியும் இன்றும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் அடுத்த கட்டமாக இந்த வழக்கு சிபிஐக்கு தான் மாற்றப்பட வேண்டும். ஆனால் சிபிஐக்கு விரைவில் மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு மேற்கொள்ளுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் மாவட்ட காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருந்த ஜெயக்குமாருக்கு இது போன்ற ஒரு நிலைமை தொடர்ந்து ஓர் ஆண்டுகளாக அவர் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்பது கூட வெளிப்படையாக தெரிவிக்க முடியாமல் காவல்துறையும் தமிழக அரசும் இருந்து கொண்டு வருகிறது. இனியாவது அதை வெளிப்படைத்தன்மையோடு இந்த வழக்கை தங்களுடைய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். ஏற்கனவே இங்கே நெல்லை மாவட்டத்துக்கு வந்து அப்போது ஐஜி இந்த வழக்கில் வெளிப்படைத்தன்மை என்பது இருக்கும் என தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இதுவரை அந்த வழக்கு தொடர்பாக எந்தவித ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லாமல் தற்போது வரை மர்மமான முறையை நீடித்துக் கொண்டு இருக்கிறது. சிக்கந்தர்.
நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜெயக்குமார் கொலை செய்யப்பட்ட ஓராண்டுகள் ஆகியும் இதுவரை வழக்குகள் தொடர்பாக எந்த ஒரு துப்பும் கிடைக்காமல் இருக்கிறது கிடைக்காமல் இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்தமைக்காக நன்றி செல்வராஜ்.